ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.
இன்னைக்கு ஒரு பெண் பத்திரிகையாளரை மிக கேவலமாக பேசுறது அநாகரிகத்தின் உச்சம். அவர் செந்தமிழன் சீமானி வச்சாங்க தெரியுமா? கெட்ட வார்த்தை பேசுறது செந்தமிழ்னு அவர் சொல்லுவார், அது எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு. அதனால அது அடைமொழியோட வச்சிருக்காரு. தற்குறி சீமானிடம் போய் சொல்லுங்கள்.
பெரியார் பேசுறது தாலியை வந்து அறுத்தறிங்கன்னு சொன்னாரு. அதே போல கர்ப்பப்பை எதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டாரு. இதை நீங்க வந்து பெரியாருடைய கொள்கைகள்லாம் நீங்க வந்து தேர்தலில் பேசி வாக்கு வாக்கு கேட்க முடியுமான்னு சொல்லி ஒரு கேள்வி.
ibc நேயர்களுக்கு வணக்கம். நான் புலம்பெயர் தமிழர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல மிக முக்கிய பங்கு வகிக்கிறீங்க. ரெண்டு துண்டறிக்கை எடுத்து பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் துண்டறிக்கை, naam tamilar துண்டறிக்கை. naam tamilar துண்டறிக்கையில் எங்கேயாவது methagu படம் இருக்கான்னு பாருங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் துண்டறிக்கையில் எங்கேயாவது தந்தை பெரியாரின் படம் இல்லாட்டாலும் பாருங்க, எதுன்னு தெரிஞ்சிடும். யார் கொள்கைக்காக நிற்கிறாங்க, யார் வயிற்று பிழப்புக்காக நிற்கிறாங்க. அடைந்தால் திராவிட நாடு எங்கள் லட்சிய முழக்கத்தோட பேர் அண்ணன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தபோது எப்படி ஒன்லி சிங்கள ஆக்ட் அங்கே சொன்னாங்களோ அது மாதிரி இந்தி தான் இந்த நாட்டுடைய ஆட்சி மொழின்னு சொன்னபோது இந்தி எதிர்த்து போராடி தீக்குளிச்சு செத்தது அத்தனையுமே திமுக காரங்க. ஒன்லி சிங்கள ஆக்டை எப்படி தந்தை செல்வாவும் அங்கே இருக்கிற சிங்கள சிங்களர்கள் எதிர்த்து தமிழ் புலிகளும் போராளிகளும் போராடினார்களோ அதுபோல் இங்கு த இந்தி எதிர்ப்பு எதிர்த்து போராடியது திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரின் பெருந்தொண்டர்கள். ஒட்டுமொத்த சமூக சீர்திருத்தத்தில் தமிழை கொண்டாடி வளர்த்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து அன்லாஃபுல் ஆக்டிவிட்டி ஆக்ட் இங்கே நடைமுறைக்கு வந்த பின்பு அந்த சட்டவிரோத தடுப்பு நடவடிக்கை சட்டத்தின்படி இனிமேல் ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி தனிநாடு கோர முடியாதுங்கிற போதுதான் தனிநாடு கோரிக்கையை கைவிட்டுவிட்டு மாநில சுயாட்சியை பாருங்க அண்ணா பேசுகிறார். இன்னைக்கும் பேசுகிறோம், இன்னைக்கு எழுதுகிறோம். தமிழுக்கு நாங்கள் தான் உயிராக நிற்கிறோம். இன்னும் சொல்ல போனால் தமிழ் என்கிற ஃப்ரைடே தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, வள்ளுவம் எங்களுடைய உயிராகும் என்று பேசி எழுதியிருக்க ஒரே இயக்கம் திமுக. யாரும் இருக்க முடியாது. சீமான் போன்ற ஆபாசவாதிகள் வேணா மறுக்கலாம், உளரலாம், விட்டுருங்க. இன்னைக்கு naam tamilar katchi நடத்துகிற சீமான் அரசியல் கட்சியாக பதிவு பெற்றதுனால தடை செய்யப்பட்ட இயக்கத்தினுடைய தலைவராக படத்தை போட முடியாததுக்கு ஒரு சாக்கு இருக்குல்ல. தனக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னா, ஏன் நீ இந்த திராவிட நாடு கோரிக்கை கைவிட்டு கேட்கறது அயோக்கியத்தனம் இல்லை? நீ நீ உண்மையிலேயே நீ தான் பெரிய ஆளாச்சுல, பெரிய யோக்கியனாச்சுல, படத்தை போடு, நீ எதிர்கொள்ளு, அதான் உண்மை. இன்னைக்கு எத்தனையோ இயக்கங்கள் படத்தை போடுறாங்களே, நீ போட வேண்டியதானே? அப்போ உன் வயிற்று பிழப்புக்கு தந்தை பெரியாரை சொல்லி மேடை கட்டின, methagu சொல்லி வளர்ந்த, இன்னைக்கு எல்லாம் அம்பலப்பட்டுருச்சு. அந்த அந்த படம் போலி. நான் சொல்கிறேன், அந்த படத்தை செங்கோட்டையன் கொண்டாந்து கொடுத்தார். எனக்கு அந்த படத்தை எடிட் செய்ய இயக்குனர் தெரியாது, ஆனால் செங்கோட்டையன் கொண்டாந்து கொடுத்தார். நான் கொரியர் நினச்சி வாங்கினேன், நான் தான் வாங்கி கொண்டு மேலே கொடுத்தேன். அப்போ தான் தெரியுது மூணு போட்டோ நான் கேட்டேன், மூணு போட்டோ அதுக்கு மற்ற போட்டலாம், மற்ற போட்டோ அனுப்பல தம்பின்ட்டாரு. மற்ற போட்டோ எடிட் பண்ணல நினைக்கிறேன்.
சார், இது வந்து சில ஆண்டு சில வருட பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த போட்டோ வந்துருச்சு.
அதையும் வந்து இப்போ சொல்றாங்க, இதுக்கு முன்னாடியே சொல்றாருல.
எங்களுக்கு அனலைஸ் பண்ண திறமை எங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம். எடிட் பண்ண இயக்கம் தெளிவாக சொல்றாரு. ஏதோ எப்படியாவது தமிழில் இங்கே பேசப்பட நினைச்சோம், அவர் பேசதான் நினைச்சோம். தமிழீழத்தை பேசுகிற பேர் விட தமிழர்களுக்கு எதிராக தந்தை பெரியாரை திசை திருப்பும் போது தமிழீழ கருத்தியலை இந்த மண்ணில் விதைத்தவர்கள் பெரியாரிஸ்டுகள், தமிழீழ கருத்தியலை இந்த மண்ணில் வளர்த்தவர்கள் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள், தமிழீழத்துக்காக சிறை சென்று ஆட்சியை இழந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அப்ப நீ திராவிடத்தை கொச்சப்படுத்தும் போது அதற்கு தமிழுங்கிற போர்வை பொத்தும் போது இனிமேல் வேடிக்கை பார்க்க முடியாது. அதனால தான் இப்ப விட்டேன், இப்பவும் விடாட்டா அது நல்லா இருக்காதுன்னு மனசாட்சியோட சொல்றாரு. அந்த ஆதாரம் சொல்றாரு. அது அதான உண்மை நிலைப்பாடு. நான் செஞ்சேன்னு சொல்றாரு, நீ இல்லைன்னு மறுக்கணுமா இல்லையா? இன்னும் ரெண்டு நாள்ல மிஸ்டர் சீமானுக்கு சில பேர்கள் சஞ்சீவி, சிரஞ்சீவி, சந்தோஷம் பேர்லாம் வரும். அப்போ பதில் சொல்ல சொல்ல பார்த்துக்கோங்க, சரிங்களா?
ஓகே சார், இப்போ அந்த ப்ரெஸ் மீட்லேயே அவர் சொன்னாரு, இப்போ நாம் தமிழர்ல இருந்து விலகி திமுக சேர்ந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு பெரிய அவங்க பெரியாரை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்களா? ஏன் குறிப்பிட்ட துணை முதல்வர் ஆச்சு, துணை முதல்வர் ஆகும், ஒரு பத்து நிமிஷம் பெரியாரை பத்தி அது குறிப்பு இல்லாம பேச சொல்லுங்கன்னு சொல்லி சீமான் அதே
பெரியார் செய்த நல்ல கருத்துக்களை பெரியாரின் கொள்கையை ரெண்டு நிமிடம் அல்ல, ரெண்டு ரெண்டு நாள் அல்ல, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழ் சமூகம் பேசிக்கொண்டு தான் இருக்கும். சீமானே பெரியாரை பற்றி அவதூறு வேணா பே பேசிக்கிட்டு இருக்கணும். இந்த தர்க்கங்கிறது என்னன்னு இருக்குல்ல, பெரியார் சிந்தித்த செயலை நீங்க எப்படி பார்க்கணும்னா, தற்குறி சீமானிடம் போய் சொல்லுங்கள், கேளுங்கள். பெரியாரிஸ்டுகள் யாராவது ஒரு கருப்பு சட்டை போட்ட தொடர்ந்தான கருப்பு சட்டம் தீவிர பெரியாரிஸ்ட்னு சொல்லுவார். என்னைக்காவது தமிழ் ஆட்சி மொழி வேணாம்னு சொல்லுவாரா? கோயில எல்லா சாதி அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு சொல்லுவாரா? எல்லா பெண்களுக்கு உடவுரிமை கொடு கொடுக்கக்கூடாது, பிற்படுத்தப்பட ஒடுக்கப்பட இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லுவாரா? தமிழ்நாடு மாநில சுயாட்சி பெற்ற மாநிலமாக இருக்க வேண்டும், அரசியலமைப்பு சட்டம் வாய்ப்பு கொடுத்தா ஒரு செல்ஃப் டிட்டர்மினன்ட் ஸ்டேட் வேணும்னு சொல்லுவாரா, சொல்ல மாட்டாரா? இது சொல்றதெல்லாம் பெரியாரிஸ்ட். நீ சொல்ற குருமூர்த்தி, நீ சொல்ற அண்ணாமலை, நீ சொல்ற எக்ஸ்ஆர் ஒய் இஜெட் யாராவது தமிழ் ஆட்சி மொழின்னு சொல்லுவானா? இல்லை பெண்கள் பெண்கள் அர்ச்சகரான்னு சொல்லுவானா? இல்லை தமிழ் ஒரு ஒரு சிறப்பு பெற்ற மொழின்னு சொல்லுவானா? இல்லை இடஒதுக்கீடு எல்லாருக்கும் வேணும்னு சொல்லுவானா? மாநில சுயாட்சி வேணும்னு சொல்லுவானா? செல்ஃப் டிட்டர்மினன்ட் யோசிப்பானா? இப்போ என்ன யோக்கியது? யாருக்கு பின்னாடி யார் வலிக்கிற? தமிழுங்கிற பிரைடும் மாநில உரிமையும் பண்பாட்டு கருத்து காத்த இயக்கம் திராவிட இயக்கம். நீ இனிமேல் போகிற இடம் முழுக்க இவங்களோட செந்தமிழ் மொழி சொல்கிற செந்தமிழ் மொழி அவர் தெரியும், அவருக்கு கண்டிப்பாக தெரியும். என்னடா இதெல்லாம் பேசுறான்னு பாரு. நீ பேசி அம்பலப்பட போறீங்க, மூளைக்கு இருக்கிறது வெளியே வரப்போகுது. மக்கள் ஒன்று கொஞ்ச நாள் புறந்தள்ளி, ஓ அந்த மனுஷனா நல்லா பேசுவாயா, பாவம் ஏதோ ஏதோ பேசிட்டு ஏதோ ஆயிட்டாயான்னு சொல்ல போறாங்க. அதான் நடக்க போகுது.
ஆனா இப்ப இங்க வந்தவங்க எல்லாம் எல்லாருமே என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் வந்து ரொம்ப எல்லாத்தையும் இழந்துட்டேன், இழந்துட்டு வந்து நற்கதியா நிக்கிறேன் நானு, இந்த மாதிரி ரொம்ப வந்து என்ன மோசம் பண்ணிட்டாருன்னு சொல்றாங்க. வந்தவங்க எல்லாருமே நான் எல்லாரும் கேட்டா எல்லாரும் சொல்ற வார்த்தை இது மட்டும்தான். ஏன் அவர் இப்படி இப்படி பண்றாரு இவரு?
என்னன்னா பண்றாருக்கு அது ஒரு அவர் சுயநலம், அவர் தன்னலம் மட்டுமே பார்க்குறாரு. நான்
கட்சின்றது பொது தானே. அவர் ஆனா கேட்க சொல்லிட்டு பாரு, என் கட்சி நான் சொல்றதுதான்ன்றாரு.
இல்லை இல்லை அவர் அவர் ஒரு மன இறுக்கத்துக்கு ஆளாயிட்டார். தான் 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 தான்னு அந்த கமலா சொல்வாரு, தக்காளி செய்வேன் அது மாதிரி நானே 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 அவரே முடிச்சுக்குவார்.
நானே நானே இது வேலையை பார்ப்பேன், நானே இது பார்ப்பேன், நானே ஏர் ஓட்டுவேன்.
இன்னைக்கு ஒரு பெண் பத்திரிகையாளரை மிக கேவலமாக பேசுறது அநாகரிகத்தின் உச்சம்.
ஆ பாருங்க, மனசாட்சி இல்லைங்க.
பெண்களுக்கு
அது மது prabhakaran உடைய அண்ணன் மகன் என்று உலகுக்கு தெரிந்தவரை மறுக்கலாம். நீ இல்லைங்களே, நீ எவ்வளவு நான் அநாகரிகமாக பேசுனா உலகத் தமிழர்களை இப்போதாக புரிந்து கொள்ள வேண்டும். தாயக தமிழீழத்தை தாயமாக கொண்டு டயாஸ்பராவில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒருவரும் தமிழ்நாடு அரசியல் அவங்க வந்து இம்போஸ் பண்ண மாட்டாங்க. அவர்களை பொறுத்தவரை அன்னை சோனியா சோனியா காந்தி ஒன்று தான், அன்னை இந்திரா காந்தி ஒன்று தான், தமிழ்நாடும் ஒன்று தான். கட்சிகள் விமர்சனம் உண்டு அவர்களுக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விமர்சனம் உண்டு, naam tamilar விமர்சனம் உண்டு. அவர்கள் ஒருபோதும் இந்த அரசியலை படுங்க தீர்மானிக்க மாட்டாங்க. தீர்மானித்த methagu அந்த இயக்கங்கள் இல்லை. இவர் அதை வைத்து பிழப்பு நடத்துறாரு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ அந்த கட்சியில யாருன்னா இருக்கிறது?
சீமான் இருக்காரு, அவர் சொல்ற பொய் இருக்கு, அவர் பேசுகிற ஆபாச அண்ட புழு கைதட்டுகிற அவருடைய கதைகளை கேட்குற இப்போ இப்போ கதை கேட்போம் இருப்பாங்க. கொஞ்ச நாள் அவங்களும் வெளியே வந்துடுவாங்க.
வெளியே வந்துருவாங்க. இல்லைண்ணா, இப்போ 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 பார்த்தேன் ஒரு பேட்டியில வந்து இந்த புகைப்படத்தை பத்தி கேட்குறாங்க. அதுல வந்து அந்த ஒரு லேடி பத்திரிகையாளரை வந்து அசிங்கமா திட்டு போறாருங்க. இப்போ ஒரு
இல்லை, அவருடைய இயல்பே அதுதான், அவருடைய உடல் மொழி அதுதான், அவருடைய எல்லா இடங்களும் அவருடைய பேச்சு வழக்கே அதுதான். அதுக்கு பேர் அவருக்கு வச்சிருக்க பேர், அவருக்கு செந்தமிழன் சீமானி வச்சாங்க தெரியுமா?
ஆ
அப்படி கெட்ட வார்த்தை பேசுறது செந்தமிழ்னு அவர் சொல்லுவார். அது எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு.
செந்தமிழ் கெட்டவர் செந்தமிழா?
அவர் தான் செந்தமிழ்னு சொல்லுவார். அது எல்லாருக்கும் அவருக்கே தெரியும் அது. அதனால தான் அவரை அதனால அது அடைமொழியோடு வச்சிருக்காரு. வச்சுருக்காங்க. அவர் அவருடைய இயல்புல வந்து ஒரு அரசியல் அறமற்ற, ஒரு அரசியல் பார்வையற்ற, ஒரு அரசியல் கட்சி தலைவராக விதமான தகுதியற்ற மனிதர் அவர். அது வந்து
இல்ல மனுஷனாவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்களே. அவரு போதை பழக்கத்தால அடிபட்டு ரொம்ப மோசமாயிட்டாரு, மனநிலை பாதிக்கப்பட்டு சொல்றாங்க.
நான் அவர் பர்சனலாக போய்க்க வேணாம். பொலிட்டிக்கலாக நம்ம பா பார்க்குறோம். தனி மனித வாழ்க்கைக்கு போகாட்டா கூட அவர் த தனி மனிதர்களை மதிதாக பார்க்கிற பாங்கு அவருக்கு இல்லை. அடுத்தவன் உழைப்பை அங்கீகரிக்கிற பாங்கு இல்லை. அந்த சுயமரியாதை என்னாலும் தன்மான என்னாலும் தெரியாது. அப்படிப்பட்ட மனிதர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Irregular period என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு ஸ்பூன்.